ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நேயர்களே, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதன் முதலாக பார்க்குறீங்களா? அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஒரு கிளிக் பண்ணிவிட்டு இந்த பதிவை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவிற்கு செல்லலாம். இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது மகரம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். பேச்சை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஆர்வம் காட்டும் மகர ராசி அன்பர்களே, ஜன்ம சனியாக உங்கள் ராசியில் அமர்ந்த சனி பகவான் டிசம்பர் இருபதாம் தேதி முதல் விலகி கும்ப ராசிக்குள் செல்கிறார். கடுமையான அழுத்தம் ஒன்றிலிருந்து விடுதலை ஆனது போல் உணர்வீர்கள். இதுவரை என்னவெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததோ அவையெல்லாம் மெல்ல மெல்ல விலகும். சுதந்திர காற்றை சுவாசிப்பீர்கள். குடும்பத்தில் கடும் நெருக்கடிகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். தங்களுக்குள் இருக்கும் அன்பை கண்டுபிடித்து அந்யோன்யமாக இருப்பார்கள். இதுவரை குறைவாக இருந்த உங்களின் பணப்பை நிரம்பும். மனம் அமைதியாகும். எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறையாக சிந்திப்பீர்கள். உங்களை கண்டும் காணாமல் உறவினர்களும் நண்பர்களும் இனி வலிய வந்து பேசுவார்கள். மன பயம் முற்றிலும் நீங்கும். ஆரோக்கியம் சீராகும். ஓய்வு உறக்கம் இன்றி தவித்தவர்களுக்கு நல்ல உறக்கம் இப்பொழுது வரும். என்றாலும் ஏழரை சனி இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கிடைக்கும் வாய்ப்பில் அளவுக்கு மீறி எதையும் செய்ய முயல வேண்டாம். கண்டிப்பாக குறுக்கு வழிகளை முயல வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது அவசியம். பழைய விஷயங்களை பேசி யார் மனதையும் புண்படுத்தாதீர்கள். சாட்சி கையெழுத்து போடுவது, கடன் வாங்கி கொடுப்பது, ஜாமீன் கொடுப்பது இவற்றை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். வழக்குகளில் போதிய கவனம் செலுத்துங்கள். இழுபறியாக இருக்கும் வழக்குகளில் வழக்கறிஞர்களை மாற்ற வேண்டுமோ என்று சிந்தித்து அதற்கேற்ப செயல்படுங்கள். அரசு துறை சார்ந்த விஷயங்கள் சிறு அலைச்சலுக்கு பிறகுதான் முடிவுக்கு வரும். சாலையில் வாகனம் செல்லும்போது, நடந்து செல்லும்போதும் செல்போன் பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். தேவையற்ற விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சனி பகவானின் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்களின் நான்கு, எட்டு, பதினொன்று ஆகிய வீடுகளை பார்க்கிறார். இதனால் பணிச்சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். என்றாலும் போராடி முடிப்பீர்கள். அதற்கேற்ப சலுகைகளும் கிடைக்கும். சிலர் வழக்கத்தை விட அதிகமாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். எனவே உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. உறவினர்கள், நண்பர்கள் ஏதேனும் சொல்லிக்கொண்டோ அல்லது கேட்டுக்கொண்டோ இருப்பார்கள். அன்பு தொல்லைகளை ஏதேனும் ஒன்று சொல்லி தவிருங்கள்.
பழைய கடன் பிரச்சனைகளை கண்டு கலங்க வேண்டாம். சனி பகவான் உங்கள் லாப வீட்டை பார்ப்பதால் திடீர் பணவரவு உண்டு. ஷேர் முதலீடுகள் லாபம் தரும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். வியாபாரம் தொழிலில் உங்களின் அணுகுமுறை மாறும். போட்டியாளர்களை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். புதிய முதலீடுகள் செய்வீர்கள். என்றாலும் சந்தை நிலவரம் அறிந்து முதலீடு செய்வது நல்லது. வியாபாரம் மூலம் வாடிக்கையாளர்களை கவர்வீர்கள். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக நடக்கும். பழைய வாடிக்கையாளர்களும் ஒப்பந்ததாரர்களும் தேடி வருவார்கள். பணியாளர்கள் இனி ஒழுக்கமாக நடந்து கொள்வார்கள். தொழில் செய்யும் இடத்தை புதுப்பிப்பீர்கள். ஆசைப்பட்ட கான்ட்ராக்டுகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஹோட்டல், இரும்பு வகைகளால் ஆதாயம் உண்டாகும். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். உத்தியோகம் அலுவலகத்தில் இருந்த போராட்ட நிலை மாறும். இனி அதிகாரிகள் உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிப்பார்கள். சிலருக்கு புதிய அதிகாரிகளின் கீழ் பணி செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். என்றாலும் அவரும் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார். எதிர்பார்த்த சம்பள நிலுவைத் தொகை கைக்கு வந்து சேரும். என்றாலும் அலுவலகத்தில் தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்து விடுவது நல்லது. சக ஊழியர்களின் சொந்த விஷயத்தில் அளவுக்கு மீறி தலையிட வேண்டாம். கணினி மற்றும் தகவல் தொடர்பு துறையில் பணி செய்பவர்களுக்கு அயல்நாடு செல்லும் வாய்ப்பு அமைந்திடும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி அசந்து இருந்த உங்களை உற்சாகமூட்டி சாதனைகளை நோக்கி வழிநடத்தும். செலவுகளில் மட்டும் சிக்கனம் செலுத்தினால் வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்களுக்கு பரிகாரம்: சென்னை பல்லாவரம் அருகில் உள்ள பொழிச்சலூரில் அருள்பாலிக்கும் வட திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கேட்டை நட்சத்திரம் நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்கள். மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்கள். நினைத்தது நிறைவேறும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.